السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت. صدق الله العظيم. அல்லாஹுவின் பேரருளால் இன்றைக்கு 10வது தராவீஹ் 15 ஜுசுவுகள். இன்றைக்கு ஓதப்பட்ட சூறாக்களில் ஆக முக்கியமான சூறாவாக சூரா அல் கஹ்ஃப், குகைவாசிகள் என்கிற சூறா ஓதப்பட்டது. திருக்குர்ஆனில் நடுமையத்திலே இருக்கக்கூடிய சூறாவாகவும், குர்ஆனிலே வல் யத்தலத்தஃப் என்று சொல்லுகிற இந்த எழுத்துத்தான் குர்ஆனிலேயே எழுத்துக்களிலேயே நடு சென்று எழுத்தாகவும் அறிஞர்களால் குறிக்கப்பட்டிருக்கிறது. சூரா அல் கஹ்ஃப் சம்பந்தமான நிறைய சிறப்புகள் ஹதீசுகளிலே பெருமானார் சொன்னார்கள். மன் ஹஃபில் அஷர ஆயாத்தின் மின் அவ்வலி சூரத்துல் கஹ்ஃப் உசீம மினத் தஜ்ஜால். யார் சூரா கஹ்ஃபுடைய முதல் 10 வசனங்களை தொடர்ந்து ஓதிக்கொள்கிறாரோ, மனப்பாடம் விட்டு கொள்கிறாரோ, அவர் தஜ்ஜாலுடைய எல்லா விதமான தீங்களை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். அவர் வாழுகிற காலத்தில் தஜ்ஜால் வந்தாலும் அவரை ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள். அதே போல மன் ஹஃபில சலாசத்து ஆயாத்தின் மினல் அவ்வலி கஹுஃபி, சில ஹதீசுகளிலே கஹ்ஃப் சூராவுடைய முதல் 3 ஆயத்துக்களை யார் மனனம் செய்து கொள்வாரோ அவரும் தஜ்ஜாலுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொண்டார் என்பதும் ஹதீஸு. அதே போல ஒரு ஜும்மாவிலே யார் சூரா கஹுஃபை தொழுகைக்கு முன்பு ஓதுவாரோ அந்த ஜும்மாவில இருந்து அடுத்த ஜும்மா வரைக்கும் இடைப்பட்ட ஒரு வார காலங்கள் அவருக்கு ஒளியாக அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுப்பான் என்று ஹதீஸில் பெருமானார் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் வந்திருக்கிறது, மன் கரஅ சூரத்துல் கஹ்ஃபி கமா நஸலத் கானத் லஹு நூரன் யௌமுல் கியாமா. சூரா கஹ்ஃபை ஓதக்கூடியவர் இறக்கப்பட்டதைப் போல தப்பில்லாமல் ஓதி முடித்தால் அவர் நாளை கியாமத்து நாளில் அவருக்கு அந்த சூரா ஒளியாக ஆக்கப்படும், அவர் வெளிச்சமாக இருப்பார் என்றெல்லாம் நிறைய ஹதீஸுகள் சூரா கஹ்ஃப் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதுக்கு குகைவாசிகள் என்று அதற்கு பெயர். நமக்கு தெரியும், 309 வருடங்கள் இந்த துனியாவிலே தூங்கி அவர்கள் ஹயாத்தாக எழுந்து மீண்டும் அவர்கள் அத்தாட்சிக்காக வேண்டி அல்லாஹ் அனைவரையும் மௌத்தாக்கினான். இந்த உலகத்திலேயே அதிக வருடம் தூங்கிய சமுதாயமாக குகைவாசிகளை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான்.
இது குறித்திருக்கிற நிறைய வரலாறுகள் நாம் பேசியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கு செய்தி சூரா கஹ்ஃபிலே ஓதுகிற போது இன்றைக்கு நிறைய இடத்திலே அல்லாஹ் நிறைய செய்திகளை மாறி மாறி ஒரு செய்தி வந்தது. அது மறதி குறித்து வந்தது. ஒரு 3 இடத்துல அல்லாஹ் கஹ்ஃபிலே இந்த மறதி குறித்து அல்லாஹ் சொல்லி பதிவு செய்கிறான். முதலிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடம் வந்து சில யூதர்கள் கேள்வி கேட்டார்கள். குகைவாசிகள் குறித்து எங்களுக்கு அந்த செய்தியை நீங்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும். நீங்கள் நபியாக இருந்தால் துல்கர்னைன் என்று சொல்லுகிற ஒரு அரசர், அவர்தான் சுவர் கட்டினார், அவருடைய வரலாறும் எங்களுக்கு சொல்ல வேண்டும். மூன்றாவது ரூஹு குறித்திருக்கிற விளக்கத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று பெருமானாருக்கு முனாஃபிக்கின்கள், யூதர்கள் எல்லோரும் வந்து உண்மையான நபிதானவா என்று சோதிப்பதற்காக கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பயும் போல் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டார்கள், நாளைக்கு வாங்கப்பா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பெருமானார் வகியின் தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், எப்போது கேள்வி கேட்டாலும் வானத்திலிருந்து வகி வரும். அந்த வகியின்படி பெருமானார் சொல்லுவார்கள். அப்போ இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா, நாளைக்கு வாங்க நான் சொல்லிடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் குர்ஆன்ல அல்லாஹ் அதை பதிவு செய்கிறான். பெருமானார் மறதியின் காரணமாக இல்லா இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் என்கிற வார்த்தையை சொல்லாமல் விட்டு விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வாங்கன்னு சொல்லணும். அல்லாஹ் நாளினால் நாளைக்கு வாங்க நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கணும். எப்பயும் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ் இதன் மூலமாக இந்த உம்மத்திற்கு படிப்பணிக்காக வேண்டி அந்த மறதியை கொடுத்தான். பெருமானார் மறக்காத பெருமானாருக்கு மறதி வந்தது. அல்லாஹ் அதை திருக்குர்ஆனிலே சொல்லுகிறான், வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா இல்லா இன்ஷா அல்லாஹ். நபியே, நீங்கள் எந்த ஒரு வார்த்தையும் இன்ஷா அல்லாஹ் என்று சொல்லாமல் நாளைக்கு என்று நீங்கள் எந்த வார்த்தையும் நீங்கள் யாரிடத்திலையும் சொல்ல வேண்டாம். வதுகுர் ரப்பக இதா நசீத, நீ உன்னுடைய ரப்பினுடைய பெயரை இன்ஷா அல்லாஹ்வை மறந்துவிட்டால் ஞாபகம் வருகிற போது இன்ஷா அல்லாஹ்வை சொல்லிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வசனம் வந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட இந்த வசனம் வருகிற போது பெருமானாருக்கு இடைப்பட்டதில் 15 நாளைக்கு வகி வரல. நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க, இல்லை நாளைக்கு வந்துட்டாங்க. ஆனால் பெருமானாருக்கு வகி வரல. மேலே பார்க்குறாங்க, கீழே பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை. ஏன்னா அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடக்கப் போவதில்லை. ஜிப்ரைல் வரல. அவருக்கு ரொம்ப சங்கட்டமாக போச்சு. 15 நாளைக்கு கழிச்சு தான் வகி வந்தது, இந்த வசனம் வந்துச்சு. இந்த வசனத்தை அதெல்லாம் முதல்ல சொன்னால், நீ யாருக்கு நீங்கள் எது சொன்னாலும் இன்ஷா அல்லாஹ் இல்லாமல் சொல்லிடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் மறந்துட்டீங்கன்னு சொன்னால் எப்போ உங்களுக்கு ஞாபகம் வருதோ அதை திரும்ப இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்ளுங்கள் என்கிற விஷயத்தை சொல்லி, அதுக்கு பிறகு அல்லாஹ் குகைவாசிகளுடைய வரலாறு, துல்கர்னைனுடைய வரலாறு, ரூஹ் சம்பந்தமாக யாருக்கும் தெரியாத ரப்பினுடைய கட்டளையின்படி தான் அது தெரியும் என்கிற விஷயங்களை எல்லாம் இந்த சூரா கஹ்ஃபிலே அல்லாஹ் பதிவு செய்தான். இரண்டாவது இடம், ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் யூஷஹ் என்கிற இவரும் பின்னால் நபியாக வருகிறார். இப்போது மூசாவுடைய பிரயாண தோழர். இவர்கள் பிரயாணம் செய்ய சொல்லி அல்லாஹ்வுடைய உத்தரவு. ஏனென்றால் ஹிலிர் அலைஹிஸ்ஸலாமிடத்திலே பாடம் படிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இவர் பிரயாண தோழராக யூஷகை அழைத்து கொண்டு கிளம்புகிறார்கள். அல்லாஹ் சொல்லி வைத்திருந்தான், நீங்கள் போகக்கூடிய இடங்களில் ரெண்டு கடல் ஒன்று சேரும். ஹத்தா அபுல்லாஹ் மஜ்ம அல் பஹ்ரைன், அபுலுஹல் மஜ்ம அல் பஹ்ரைன், ரெண்டு கடல்கள் ஒன்று சேரும் இடத்திலே அவர் இருப்பார். நீங்கள் அந்த இடத்திற்கு வருகிற போது உங்களுடைய மீன் சாப்பிடுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிற மீன் அது உயிராக ஆகி அது கடலுக்குள்ளே குதிக்கும். அந்த இடம்தான் அவர் இருக்கிற இடம்னு சொல்லி அல்லாஹு தாலா அனுப்பிச்சு வச்சான். முசா அலைஹிஸ்ஸலாம், யூசஹு அலைஹிஸ்ஸலாம் இவங்களும் பின்னாடி நபியாக வர்றாங்க. இப்போ இவர் நபி இல்லை. யூசகும் சேர்ந்து கொண்டு பிரயாணம் செய்கிறார்கள். ஒரு இடத்துல அந்த ரெண்டு கடல் சேர்ந்த இடத்துல வந்து படுக்கிறாங்க. ஆனால் அந்த இடம்னு தெரியாமல் படுக்கிறப்ப யூஷக் ஒருவர் கையில் அவர் வச்சிருந்த மீன் துடிக்க ஆரம்பிக்குது. அது அப்படியே குதிச்சு கடல் வழியாக போயிருச்சு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் தூங்குறாங்க, சரி அப்புறமேல் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு, மறந்துட்டார். கடைசியாக ஒரு இரவு ஒரு பகல் தூரம் அளவுக்கு நடந்து போய் விட்டார்கள். அதுக்கு பிறகு ரொம்ப பிரயாண களைப்பில் மூசா அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்றதுக்கு அந்த இது மீன் எடுப்பான்னு சொன்னாங்க. அப்போ தான் அவர் சொன்னார், இப்போ இன்னி நசீத்துல் ஹூத்த, நான் நிச்சயமாக அந்த மீன் விஷயத்தை மறந்துட்டேன். ஒமா அன்சானிஹு இல்ல ஷைதான் அதுக்குரஹு, நிச்சயமாக ஷைத்தானை மறக்கடிச்சிட்டான், அந்த விஷயத்தை உங்களை சொல்லாமே நான் மறந்துட்டேன், அன்னைக்கு அந்த மீன் அப்பயே போயிருச்சுன்னு சொன்னாங்க. என்னப்பா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி திரும்ப ஒரு பகல் ஒரு இரவு திரும்பவும் போய் அந்த இடத்த கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி உள்ள அவரை சந்திச்சாங்க அப்படிங்கிறது ரெண்டாவது வரலாறு. அப்போ அவர் சொல்கிற வார்த்தை இன்னி நசீத்து, நான் மறந்துட்டேங்கிறார். இங்கேயும் மறதி வந்திருக்கு. மூணாவது இடம், ஹிரில் அலி இஸ்லாத்தை சந்திச்சு நான் வந்து உங்களோட பாடம் படிக்கிறேன்னு சொன்னப்ப அவர் சொல்கிறார், இன்ன கலன் தஸ்ததி சபரா, நீங்கள் கோபக்காரர், நான் ரொம்ப சாப்பிட்டானால ரெண்டு பேருக்கும் ஒன்றும் ஒத்து வராது, ஆகவே நீங்கள் என்னோடு இருந்து பிரயாணம் செய்வதற்கு நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள்னு சொல்கிறப்ப தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, கால சதஜிதூனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் ரொம்ப பொறுமையாக தான் பெற்றுக்கிருவீங்கன்னு சொன்னப்ப இந்த இன்ஷா அல்லாஹ் சொல்லவுமே அவர் எதுவுமே பேசலை. இந்த இன்ஷா அல்லாஹுக்கு அப்படி ஒரு வார்த்தை இருக்குது, அதில் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவியும் இருக்குது. அப்புறம் அதில் அவர் சேர்ந்தார். மூணு விஷயம் நடந்தது. ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அவர் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். அப்போ முதல் தடவை கேள்வி கேட்டவொடனே அவர் சொன்னார், சொன்ன பத்தியா நீ என் கூட வர்றதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொன்னப்போ அப்போ தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவாஹிதுனி பிமா நசீத்து, நான் மறந்துட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இங்கே மறதி அப்படிங்கிறது இங்கே இந்த மூணு இடத்துலையுமே வந்திருக்கு. இந்த மறதி வந்து எல்லாத்துக்குமே வரும். ஒரு விஷயம், எந்த விஷயத்தை நம்ம சொல்கிறதா இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லாமல் சொல்லக்கூடாது. இன்ஷா அல்லாஹ்வை மறந்துட்டோம்னு சொன்னால் வதுகுர் ரப்பக இதா நசீத்த, பிறகு இந்த இன்ஷா அல்லாஹ் சொல்லலைங்கிற ஞாபகம் வந்து அப்புறம் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக்கிறணுமா, இது குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி மறதி என்பது எல்லா மனிதர்களுக்குமே உண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இருந்து எல்லா மனிதர்களுக்கும் மறதி என்பது வந்திருக்கிறது. அது சில நேரங்களிலே மறதி நமக்கு நல்லதாகவும் இருக்கும், சில நேரத்தில் கெட்டதாக, முக்கியமான விஷயத்துல மறதி ஆயிரும். அப்போ அது சில நேரத்தில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. இன்சான் அப்படின்னு சொன்னாவே மறதி தான், மறதியாளன் அப்படின்னு தான் இன்சானுக்கு உண்டான அகராதியினுடைய அர்த்தம். அப்போ சில நேரங்களில் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கிற மறதி நல்லது, சில நேரங்களில் அது நமக்கு தொந்தரவாக இருக்கும். சில நேரம் ஒருத்தர் மௌத்தாயிட்டாரு, வீட்டில் முக்கியமான ஆள், நாளாக நாளாக அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து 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 அந்த விஷயங்கள் குறையும். அப்போ தான் நம்ம வாழ்க்க முடியும், இல்லைன்னா நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். அது இந்த விஷயத்தில் மறதி எல்லாம் நமக்கு நல்லது. சில நேரத்தில் படிக்கிறதெல்லாம் மறந்து போயிடுதுன்னா அது நமக்கு கொஞ்சம் ஆபத்து இல்லையா? சில நேரங்களில் வந்து அவர் செருப்பு மட்டும் இல்லாமல் எல்லா செருப்பையும் சேர்த்து மாற்றி மாற்றி போட்டு வந்துடுவார், இது கெட்ட பேரை கொடுத்துரும் இல்லையா? சில பேர் எப்போ பார்த்தாலும் மறந்துட்டு மறந்துட்டு வச்சுட்டு வந்துடுவாராம். ஒரு நாள் தொழுகைக்கு முடிச்சுட்டு அவர் கொடையை கரெக்டாக மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டார். தொழுகை ஃபுல்லாக கொடை கொடைன்னு சொல்லி சொல்லியே கடைசியாக தொழுகை முடிஞ்சு ஒரு கொடையோடு வந்தாராம். வீட்டுக்காரம்மாட்ட சொன்னார், பத்தியா நான் இன்னைக்கு கொடையை மறக்கவே இல்லைன்ட்டு. இப்போ அந்தம்மா சொல்லிச்சா, அதை கிறுக்கு பிடிச்சவனே இன்னைக்கு கொடையவே எடுத்துகிட்டு போலையே, எவன் கொடையை கொண்டு வந்த? இது மாதிரி சில பேர் என்னதான் மறக்க மாட்டேன்னு சொன்னாலும் கடைசியில் மறந்துடுவாங்க. சில நேரங்களில் இது மறதி ஆபத்தாகவும் இருக்கும், சில நேரங்களில் மறதி நல்லதாகவும் இருக்கும். அப்போ மறதி நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிக்கிறலாம். ஹதீஸில் 3 விஷயத்துக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஒன்று மறதிக்கு, மறதியாக செஞ்ச காரியத்துக்கு. ரெண்டாவது தவறுதலாக செஞ்ச விஷயத்துக்கு மன்னிப்பு கேட்குறாரு, அல்லாஹ் மன்னிச்சிருவான். நிர்பந்தம், இந்த நிர்பந்தத்துக்கும் குற்றம் கிடையாது. மறதின்னு சொன்னால் ஒரு மறதியில் நோம்பாளி சாப்பிட்டாரு, நோம்பாளி குடிச்சாரு, விஷயங்கள் எல்லாம் மன்னிக்கிறான். ஏன்னா மறதி. தொழுகையில் வந்து மறந்துட்டாரு, ஒரு அல்லாஹ் சஜிதா சஹு அப்படிங்கிற மறதிக்கு வச்சிருக்கான். அதே மாதிரி மறதிக்கு அல்லாஹ் எப்போதும் மன்னிப்பு உண்டு. தவறுதலாக செஞ்சிட்டாரு, அல்லாஹ் தப்பாக செஞ்சிட்டேன், தவறுதலா என்னை மன்னிச்சிக்க, அல்லாஹ் தவறுதலையும் மன்னிக்கிறான். நிர்பந்தம், ஒருத்தன் கழுத்தில் கத்தியை வச்சுட்டு களிமா சொல்லாத வேற ஏதாவது சொல்லுன்னு சொல்கிறான். தன் உயிரை காப்பாற்றி கொள்வதற்கு நிர்பந்தத்துக்கு அவர் அதை சொல்லலாம், அல்லாஹ் குற்றமாக எடுக்க மாட்டான். அப்போ வருங்காலத்தினுடைய எந்த செயல்களை நாம் செய்வதாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்லித்தான் சொல்ல வேண்டும். அது ரசூலுல்லாஹுவாக இருந்தாலும் கூட இன்ஷா அல்லாஹை விட்டு விட்டால் அது ஒரு 15 நாளைக்கு அல்லாஹ் தஆலா பெருமானார்கிட்ட வகி கொடுக்கலன்னு சொன்னால் இப்போ நம்ம எந்த அளவிற்கு நம்ம அல்லாஹ்விடத்துல கோவக்கூடியவங்களா நம்ம பார்க்க போகிறவங்களும் கவனத்தில் வைக்கணும். அப்போ மறதி ஏற்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வருங்கால செயல்கள் சரியாக நடக்க வேண்டும் என்றால் இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ்விலே மறதி ஏற்பட்டால் எப்போது யாபகம் வருதோ அப்போது சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போல ஒரு விஷயம் உங்களுக்கு மறதியாக இருந்தால் என் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் என்கிற இந்த காரியம், அதை சொல்லப்பட்ட எந்த காரியமும் அல்லாஹ்வுடைய அருளை தாங்கியே அது நிற்கும் என்பதை நாம் இங்கே கவனத்தில் வைக்கிறோம். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் என்கிற வார்த்தையோடு நாம் பயணிப்போம். எல்லாம் அல்ல இறைவன் இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ் நமக்கு அருள் சார்ந்த வாழ்க்கைகளை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.